ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட உடலமைப்பு எப்படி இருக்கும், அவங்க திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க அம்மா எப்படி இருப்பாங்க, மனைவி எப்படி இருப்பாங்க, அவங்களோட குழந்தைங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அதுக்கப்புறம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த பூராடம் நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. அதே போல் இந்த பூராடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதியாக இருப்பார். சுக்கிரன் அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அழகை விட கவர்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முகம் லட்சணமாக இருக்கும், கருப்பாக இருந்தாலும் சரி கலையாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இவங்க முகம் வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கும். இதில் வந்து சின்ன வயசுல சுக்கிரதசை, அதாவது பிறந்த உடனே சுக்கிரதசை அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாங்க. ஏன்னா இவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது கிடைக்கும். ஒரு குழந்தை பருவத்தில் ஒரு குழந்தை என்ன ஆசைப்படும், கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா சைக்கிள் ஆசைப்படும், நல்ல இனிப்பு சாப்பிடணும்னு ஆசைப்படும், சாக்லேட் சாப்பிடணும்னு ஆசைப்படும். அப்படி இவங்க வந்து பிறந்த உடனே சுக்கிரதசை வர்றதுனால இவங்களுக்கு என்ன ஆசைப்பட்டாலும் அது உடனே கிடைக்குங்க. அப்போ அது யாருக்கு கிடைக்கும்னா இதை பலன்கள் ஃபுல்லாக அந்த குழந்தையோட அப்பாவுக்கு கிடைக்கும். அப்போ இந்த பூராடம் நட்சத்திரத்தில் உள்ள அந்த ஜாதகர் பிறந்த உடனே அவங்க அப்பாவுக்கு வந்து நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இவங்களுக்கு வந்து சின்ன வயசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சின்ன வயசுல வந்து இவங்க கேட்டது எல்லாமே கிடைக்கும், கேட்ட படிப்பு கிடைக்கும், கேட்ட எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எவ்வளவுதான் இவங்களுடைய எல்லா விஷயங்களும் இருந்தாலும் இவங்க எல்லார்ட்டையும் பாசமா இருப்பாங்க. கஷ்டப்பட்டவங்ககிட்டையும் சரி, வசதியானவங்கள்ட்டையும் சரி, இவங்க எல்லார்ட்டையுமே நல்லா பழகுவாங்க. ஆனால் எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பாசமா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கணுங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். அது வந்து அது இதை எதிர்பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட எதிர்த்தா பேசுகிறவங்க கூட நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து எவ்வளோதான் படித்தாலும் இன்னும் படிக்கணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிற படிப்பு மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவங்க கோவப்பட்டால் கூட கோவத்தில் கூட ஒரு அழகு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து ஒரு ஆண் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா கூட ஒரு பெண்ணுக்குரிய குணங்கள் கொஞ்சம் அப்படி கூச்சப்படுறது அதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆண் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா கூட. பெண் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் அப்படி கூச்சமாக இருந்தால் கூட கொஞ்சம் ஆணோட குணங்களும் அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படியும் எந்த ஒரு சூழ்நிலையும் சரி, இவங்க வந்து யார் என்ன கேட்டாலும் விட்டு கொடுத்துருவாங்க. அது எவ்வளோ இவங்க கஷ்டமான சூழ்நிலை கூட கேட்குறவங்க இவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா என்னன்னாலும் விட்டு கொடுத்துருவாங்க. அதே போல் ஏதாவது ஒரு காரியத்தை அவங்க எடுத்தாங்கன்னா அதை எப்படியாவது போராடியே ஜெயிச்சிருவாங்க. இப்போ இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பாருங்க, ஒரு மளிகை கடை வைக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாரு. அப்போ எல்லாருமே டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, இந்த மளிகை கடையில் நீ என்ன சம்பாதிக்க முடியும், இதில் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவர் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் இவர் வந்து அவர் எடுத்துட்டாரு அப்படிங்கிறக்காக மளிகை கடை வச்சு கண்டிப்பாக அதில் வந்து சம்பாதிச்சு காட்டுவாருங்க. அதேமாதிரி இவர் வந்து நிறைய பேர் வந்து முன்ன ஒன்று பேசுவாங்க, பின்ன ஒன்று பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி ஒரு காதிலே வாங்க மாட்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வாழ்க்கையில் வந்து ஒரு லட்சியம் வச்சிருப்பார், அந்த லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து மனசுல என்ன ப தோணுதோ அதை அப்படியே ஓப்பனாக பேசிடுவாங்க. அந்த மறைச்சு மறைச்சு பேசுறது வந்து இவங்ககிட்ட இருக்காது. இவங்களுக்கு அம்மா அப்பா அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க ஏதாவது ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னா அதை அவங்க கடன் வாங்கி கூட நிறைவேற்றுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க அம்மா மேலே அவங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். ஒரு இயற்கை காட்சிகளை ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லாங்க. ரொம்ப அமைதியான இடத்தை இவங்க விரும்புவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அதே போல் ட்ரெஸ் வந்து புது ட்ரெஸ் தான் அதிகமாக போடணும்னு ஆசைப்படுவாங்க. அது உங்களுக்கு அந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தொழிலாகட்டும், வேலையாகட்டும், படிப்பாகட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப யோசித்து அது நமக்கு செட் ஆகும் அப்படின்னு நினச்சா தான் இவங்க அந்த ஃபீல்டுக்குள்ளே இறங்குவாங்க. இவங்களுக்கு வரைகிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. கை சும்மா இருந்தாலும் ஏதாவது வரைஞ்சிட்டே இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு தொழிலும் சரி ரொம்ப யோசிச்சு தான் அதில் இறங்குறதுனால கண்டிப்பாக அதில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதிகமாக சென்ட் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. சென்ட் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஒன்று அதை யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்படுவாங்க அப்படின்னா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இவங்களுக்கு ஸ்கூல் லீவு, காலேஜ் லீவு, எந்த லீவு வந்தாலும் சரி எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவார். ஊர் சுத்த போகிறது ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. இப்போ இவங்க ஒரு இடத்துல வேலை பார்க்காங்கன்னா இவங்களும் சுதந்திரமாக இருப்பாங்க, இவங்க கீழே உள்ளவங்களும் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நம்ம ஸ்கூலில் படிப்போம்ல, சுத்தம் சோறு போடும் கந்தையானாலும் கசக்கி கட்டு, அந்த மாதிரி இவங்க வந்து எவ்வளோ பழைய துணியாக இருந்தாலும் நீட்டாக அயன் பண்ணி போட்டு ரொம்ப நீட்டாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சுத்தமாக இருக்கவங்ககிட்ட மட்டும்தான் அவங்க பேசவே செய்வாங்க. அதே போல் எந்த ஒரு வேலையில் இறங்கினாலும் சரி அதை வந்து ஜெயிக்காமல் அந்த இடத்துல இருந்து ஓயவே மாட்டாங்க. இவங்களோட முழு குறிக்கோள் அந்த வேலையை ஜெயிக்கிறது தான். இந்த பூராடம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திர வரிசையில் இருபதாவது நட்சத்திரம் இந்த பூராடம் நட்சத்திரம். இதோட அதிபதி வந்து சுக்கிர பகவான். அப்போ இவங்களுக்கு வந்து வெள்ளை கலர் பிடிக்குங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கார் வச்சிருந்தாங்கன்னா வெள்ளை கலரில் வைக்க வாய்ப்புகள் அதிகம். இவங்களை அறியாமல் வெள்ளை கலரில் இவங்க எல்லாமே வாங்கியிருப்பாங்க. ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. இவங்களை அறியாமல் இவங்க வந்து வெண்மை நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லாங்க. அதே போல் இது ஒரு பெண் நட்சத்திரமாக வர்றதுனால ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இதில் பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு நளினம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் சுக்கிர பகவான் இதோட அதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு வந்து கலை ஆர்வம் அதிகமாக இருக்கும், நடிப்பு துறையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களை வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க போடுற ட்ரெஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இவங்க பேசுனாங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சுற்றி இருக்கவங்க வந்து இவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பூராடம் போராடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் சரி யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எந்த இடத்துலையும் இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னா அவங்களுக்காக எந்த ஒரு சூழ்நிலையும் தனியாக நின்று கண்டிப்பாக அவங்க காப்பாற்றுவாங்க. அதே போல் ரொம்ப கஷ்டப்பட்டவன் ரொம்ப பணக்காரன், பாகுபாடே இவங்கள்ட்ட கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான். நல்லா உடம்பு வந்து அழகாக வச்சுருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு கோபம் வரும், அது ரொம்பவே அதிகமாக வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூராடம் நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கேட்குற எல்லாமே கிடைச்சிருந்தனால படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் ஒரு பதினெட்டு வயசுக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டீனேஜ் பருவத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் நல்ல ஜாதகம் வந்து தெளிவாக பார்த்து அவங்களுக்கு திருமணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கோயில்களில் திருமணம் பண்ணுறது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேக்சிமம் இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு கோயிலில் வச்சு திருமணம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் அம்மா மேலே அதிகப்படியான பாசம் கொண்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பொய் சொல்லாதவர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொய் சொல்ல விருப்பப்படாதவர், பொய் சொல்பவர்களே விரும்பாதவர். யாராவது ஒருத்தவங்க பொய் சொன்னாங்கன்னா அது கூட இவருக்கு பிடிக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். நண்பர்கள் அதிகமான நண்பர்களை சம்பாதிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இவங்களுக்கு வந்து எப்போவுமே அமைதியாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு இயற்கை காட்சிலாம் பார்த்தாருன்னு வைங்களேன், அப்படியே அரை மணி நேரம் நின்று பார்த்துட்டே இருப்பார். சொந்தக்காரங்களோட நண்பர்களை கொஞ்சம் நம்புவாருங்க அவர். அதே போல் முதல்ல வந்து எல்லாரையும் நம்புவார். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா எல்லாருமே நமக்கு நல்லது பண்ணுவாங்க நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி நிறைய ஏமாந்துருவாருங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பாருங்க. இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தற்பாதுகாப்பு கலைகள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குங்க. ஃபேஷன் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் டிடெக்டிவ்ல இருக்க வாய்ப்புகள் இருக்குது, நீதித்துறையில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து பிடிச்ச தொழில் பிடிச்ச வேலை செய்யும்போது நிச்சயமாக வருமானம் உண்டுங்க உங்களுக்கு. இவங்க வந்து எந்த இதை செஞ்சாலும் சரி அவங்க மனசுக்கு பிடிச்சதை செய்யணும். சுயமரியாதையை அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு இடத்துலையும் சரி உங்களுக்கு சுயமதிய மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதிகமாக சுதந்திரத்தை விரும்புவாங்க. இவங்க கூட இருக்கவங்களும் சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க வந்து இவங்களை பற்றி யாரும் எதுவும் தப்பாக பேசிட்டாங்கன்னா அடுத்தவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க, கண்டிப்பாக சண்டை போடுவாங்க அப்படின்னு கூட சொல்லாங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கவங்க கூட ரொம்ப கோபமாக வந்து சண்டை போடுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து கீழே ஒரு ஐம்பது பேர் வேலை பார்த்தா கூட எல்லாரையுமே இவங்க தோளில் கை போட்டு வேலை வாங்குவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தலைமை பண்பு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாடுகளுக்கு போகிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதன் மூலம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம் உண்டு. அரசியலில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சரியான கட்சியில் சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பதவி கிடைக்குங்க. அது சரியான கட்சி சரியான நேரத்தில் இவங்க சேர்ந்தாங்கன்னா நிச்சயமாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பதவி உண்டு. இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அது அதிபதி பார்த்தோன்னா சுக்கிர பகவான். அதனால முதல் திசை சுக்கிர திசை தான். இது மொத்தம் இருபது வருட காலகட்டங்கள். உங்களோட சுய ஜாதகத்தில் அந்த ராசி கட்டத்துக்கு கீழே திசை இருப்பு அப்படின்னு இருக்கும். அதில் எத்தனை வருடங்கள் குறிச்சிருக்காங்களோ அத்தனை வருடங்கள் அந்த இருபது வருடத்தில் நடக்கும். அந்த சின்ன வயசுல சுக்கிர திசை அப்போ என்ன ஆகும்னா வீட்டில் வந்து பண வரவுகள் அதிகமாகும், படிப்புல சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இவங்க வேணுங்கிறது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து வர்றது சூரிய திசை ஆறு வருட காலகட்டங்கள். இது ரொம்ப சின்ன திசை அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்னாகும், அவருக்கு வந்து உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் வருங்க குழந்தைக்கு. அதே போல் படிப்பு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மேடை பேச்செல்லாம் ப்ரைஸ் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிறப்பாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் மேடை பேச்சு சிறப்பாக இருக்கும். அடுத்து மூணாவது வந்து சந்திர திசை. மூணாவது திசை வந்து எதிர்நீச்சல் அடிக்கக்கூடிய பருவம். படிச்சிருவாரு, என்ன வேலை பார்க்க அப்படின்னு தெரியாது, அப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். என்ன வேலை பார்க்க, அப்படி வேலை கிடைக்காது, ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பார், வீட்டில் சும்மா இருப்பார், ஒரு வருஷம் சும்மா இருப்பார், அடுத்து ஒரு கம்பெனிக்கு போவார். அப்படி படிப்படியாக முன்னேறக்கூடிய காலகட்டங்கள் கூட அது. வாழ்க்கைன்னா என்னது அப்படிங்கிறத, எவ்வளோ கஷ்டமானது வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ற தருணம் கூட அந்த காலகட்டங்கள் தான். அடுத்து வர்றது ராகு திசைங்க. ராகு திசை ஏற்ற உடனே இவங்களுக்கு கரெக்டாக படிப்பு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னா அவங்க படிப்பு வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அந்த ராகு திசை வந்து இவங்களுக்கு படிப்பு எதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வரும். படித்து என்னச்சு, படிப்புக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு இவங்க வாயால் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அந்த ராகு திசை வந்து இவங்களுக்கு வந்து நிறைய பழக்க வழக்கங்கள் அப்படி மாற்றங்கள் வருங்க. முன்னாடி இருந்தவர் வேற மாதிரி இருப்பார், ராகு திசை வந்தோன்னா அப்படி நேர் எதிராக மாறுவார். இதில் வந்து ராகு திசை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பழக்க வழக்கங்கள் கொடுக்குங்க. அதன் மூலம் வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். ராகு திசை இவங்க வந்து துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றணும். துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டிங்கன்னா இந்த ராகு திசை வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற தரத்தை தரப்போகிறது இந்த ராகு திசை. அதனால் வந்து துர்க்கை அம்மனை வணங்குங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அந்த ராகு திசை காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்களோட மரம் பார்த்தீங்கன்னா நாவல் மரம் அப்படின்னு சொல்லலாம். இதை இவங்க வணங்குறது சிறப்பு. இவங்க கையால் தொட்டு வளர்த்து வந்தாங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பூராடம் நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்க்கணும். இவங்க வந்து நவ கிரகங்கள்ல இருக்கிற அந்த சுக்கிர பகவானை வணங்குவது மிகச்சிறப்பு.